வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் நினைவில் நின்று திருமூலரின் திருமந்திர பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். திருமந்திரம் பாடல் எண் 13. கடந்து நின்றான் கமலம் மலர் ஆதி, கடந்து நின்றான் கடல் வண்ணன் எம் மாயன், கடந்து நின்றான் அவர்க்கு அப்புறம் ஈசன், கடந்து நின்றான் எங்கும் கண்டு நின்றானே. வாழ்க வளமுடன். கடந்து நின்றான் கமலம் மலர் ஆதி. மூலாதாரத்தில் நாம் இறைவனை உணர்வதாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இறை சக்தியை கடந்து நின்றான் கமலம் மலர் ஆதி. கமலம் தாமரைப்பூ தண்ணீரில் மலர்கிறது. அதில் பிரம்மா வீற்றிருப்பதாக நாம் கருதுகிறோம். அவ்வாறு இருக்கக்கூடிய இடம் சுவாதிஷ்டானம் என்று பார்க்கிறோம். அங்கே மூலாதாரத்தை விடுத்து சுவாதிஷ்டானத்தில் அந்த சக்தி இருப்பதை உணர்வாக பெறுகிறோம். அது பிரம்மனை உணர்வதாக நாம் அறிகிறோம். கடந்து நின்றான் கடல் வண்ணன் எம் மாயன் என்று கூறுகிறார். பாற்கடலில் வீற்றிருக்கும் அந்த பரமனை, அந்த விஷ்ணுவை அதையும் கடந்து கடந்து நின்றான் அவர்க்கு அப்புறம் ஈசன். அதே குண்டலினி தெய்வீக மகாசக்தியாக நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஈசன் மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆகினை, துரியம் என்று அனைத்தையும் கடந்து உச்சியில் வந்து அமர்வதாக உணர்கிறோம். இங்கு இருந்தது ஆயிரம் இதழ் தாமரை என்று பார்க்கிறோம். அந்த கமலத்தையும் அடைந்து அங்கே உச்சியிலே நீ சென்றால் உடனே காணும் ஓர் அதிசயம் வலமாம் சுற்று ஆம் அச்சமயம் அறிவுக்கு ஓர் வியப்பு கிட்டும். இச்சையெல்லாம் பிறக்குமிடம் கண்டுகொள்வாய். எது வேண்டும் வேண்டாம் என்று நச்சுவிளை இச்சைகளை அழித்துவிட்டு நலமேயும் எண்ணமே மீதம் கொள்வாய் என்று குரு கூறியிருக்கக்கூடிய கவிக்கோப்ப உச்சியிலே நீ சென்று உடனே காணும் ஒரு அதிசயத்தை திருமூலர் திருமந்திரத்தில் குறிப்பிட்டிருப்பதை நாம் சிந்திக்கலாம். கடந்து நின்றான் அவர்க்கு அப்புறம் ஈசன். கபாலத்திற்கு மேலே துவாதசாங்கம் சந்திரன் சூரியன் என்று வியாபித்து பேரியக்க களத்தில் நின்று அமர்ந்து அகத்தவம் இயற்றக்கூடிய அவரையே கடந்து பிரபஞ்சக்களம் முழுவதும் நிறைந்து கடந்து நின்றான் எங்கும் கண்டு நின்றானே என்று கூறுகிறார். அனைத்துமாகி இருப்பதுவும் அந்த இறைவனேதான் என்று உணரும் அளவிற்கு இறையோடு இறையாக இரண்டர அந்த துரியாதீத நிலையில், அந்த சுத்த வெளியில், அந்த கும்மிருட்டில், அந்த இருப்பில் 108 நாமங்களை கொண்ட இறைவனில் சென்று கலந்து நின்று அனைத்துமாகி இருப்பதும் அதுதான், நாமாக இருப்பதும் அதுதான் என்று உணரும் அளவிற்கு சென்று அந்த இறை உணர்வை பெறும்போது அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு என்பதாக மலர்ந்தபோது இறைத்தன்மையாக அவ்வாறு சென்ற அந்த மனிதனே மாறிப்போகிறான் என்பதை கூறும் அளவில் இந்த திருமந்திர பாடல் குரு வேதாத்திரியினுடைய விளக்கத்தோடு நமக்கு பிடிபடுகிறது. ஆக இறைவனை நம்முள் உணர்வதற்காக இருக்கக்கூடிய அந்த குண்டலினி தெய்வீக மகாசக்தியை கொண்டு ஒவ்வொரு ஆதாரமாக கடந்து உச்சிக்கு சென்று அதையும் தாண்டி கடந்து நின்றான் இயங்கும் கண்டு நின்றானே. அனைத்திலும் அவனே உட்பொருளாக இருப்பதையும் அனைத்து செயலுக்கும் விளைவாக வருவதையும் நாம் உணர்வதாகத்தான் இருக்கிறது என்பதை கூறுவதாக இந்த நான்காவது வரி இருப்பதை நாம் அறியலாம். ஆக திருமூலரும் இந்த துரியாதீதம் என்ற அந்த நிலையை, இறைவனை உணர்ந்த நிலையை நமக்கு விளக்குவதாக இப்பாடல் இருக்கிறது. நம் குரு நமக்கு சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்று அழைத்துச் செல்லும் இதையும் உற்று நோக்கும்போது, ஆக இறைவனை உணர்ந்த போது எல்லாமாக இருப்பதுவும் அனைத்துக்கும் உட்பொருளாக இருப்பதுவும் அந்த இறைத்தன்மையேதான் என்று உணர்த்துவதாக இருப்பதை நாம் சிந்திக்கலாம். இந்த சிந்தனையை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், இதுகாரும் இக்கவியில் நாம் திளைத்திருக்கக்கூடிய அந்த கவியை தந்த திருமந்திர பாடலான திருமூலரின் பாடலுக்கும், இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய நமது குரு வேதாத்திரிக்கும், இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.